நாக்பூர் கலவரத்திற்கு பிறகு மகாராஷ்டிரா மாநில நிர்வாகம் மற்றும் அங்குள்ள முனிசிபல் அதிகாரிகள் எடுத்த சில முடிவுகளைத்தான் இங்குள்ள ஹமாஸ் ஆதரவாளர்களுக்காக நான் சமர்ப்பிக்கிறேன். நடந்ததை உண்மையாக பார்க்கவும், அங்கு என்ன நடந்தது என்பதை பார்க்கவும். தவறான முறையில் தூண்டுதலாக ஒரு பேச்சை ஒருவர் நடத்துகிறார். அடிப்படையில் இந்த நிகழ்வுகள் அனைத்தும் புனைவாக்கப்பட்டவை. சில படங்கள், அதாவது சில பிக்சர்கள், அது மிகவும் தூண்டுதலாக மைனாரிட்டி டெமோக்ராட்டிக் கட்சி என்று சொல்லப்படும் அதன் தலைவர் ஃபஹீம் கான் அவர் பேசுகிறார். அதுதான் இதன் ஆரம்பம். ஹிந்துக்கள் ஒருவர் கூட இந்த கலவரத்தில் எங்கும் பங்கேற்கவில்லை. சோசியல் மீடியாவில் இப்படி பல பிரச்சாரங்கள் நடக்கின்றன. முஸ்லிம்களின் பெருநாள், அதனுடன் தொடர்புடைய இந்த ஃபஹீம் கான் நடத்திய பேச்சு பின்னர் அது சோசியல் மீடியாவில் போய் ஏற்படுத்திய பிரச்சனை. அங்குள்ள 15% நாக்பூர் முனிசிபாலிட்டியில் உள்ள முஸ்லிம்கள், பின்னர் அங்கிருந்து தொலைவில் உள்ள முஸ்லிம் டொமினேட் செய்யப்பட்ட சில கிராமங்கள் உள்ளன. அங்கிருந்து வந்தவர்கள் அனைவரும் சேர்ந்து கலவரத்தை தொடங்கினர். 33 பேர் போலீசார், 3 டெபுடி கமிஷனர்கள் உள்ளிட்டவர்கள் தீவிரமாக காயமடைந்தனர். ஈஸ்வர பாக்கியத்தால் யாரும் கொல்லப்படவில்லை. ஆனால் அரசாங்கம் திரும்பி நடத்திய நடவடிக்கை கிராக் டவுன் என்ற வார்த்தையை பயன்படுத்தவும், அதாவது புல்டோசர் கல்ச்சர். ஃபஹீம் கானின் அனாதரிக்கப்பட்ட கட்டிடங்களை தூர எறிந்தனர். ஏனெனில் இவை அனைத்தும் பிஜேபி ஆட்சி செய்கிறது. ஒரு அசிஃப் என்ஜினியர் என்று சொல்லப்பட்ட அந்த கட்சியின் மற்றொரு தலைவர், அவரது கட்டிடங்களும் இடித்து எறியப்பட்டன. இது அரசாங்கம் ரிப்போர்ட் செய்கிறது. ஆனால் ரிப்போர்ட் செய்யாத ஏறத்தாழ 60 கட்டிடங்கள் தூர எறியப்பட்டுள்ளன. புரிந்து கொள்ளுங்கள். பின்னர் அரசாங்கம் சொல்வது 100 அல்லது 120 பேரை கைது செய்துள்ளோம் என்பதுதான். ஆனால் தெரிந்து கொள்ள முடிந்தது 250 பேரை கஸ்டடியில் எடுத்துள்ளோம் என்பதுதான். கேரளாவில் பிஎஃப்ஐ தடை செய்யப்பட்ட போது நடத்திய தாக்குதல்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதேபோல் இவர்கள் அனைவருக்கும் எதிராக 150 முதல் 200 கோடி வரை நஷ்டம் விதிக்க கேரளா அரசாங்கம் தயாராகிறது.
இந்த பணம் கொடுக்காவிட்டால் அவர்களின் வீடு, சொத்துக்கள் அனைத்தும் அரசாங்கம் பறிமுதல் செய்யும். அதாவது சொந்த நாட்டில் அகதிகளைப் போல உணவும் இல்லை, தங்கும் இடமும் இல்லை. இதுதான் இவர்களின் நிலை. காசாவினரின் நிலை உங்களுக்கு தெரியும். அதேபோல் நிலை நாக்பூரில் இவர்களுக்கு வரப்போகிறது. இதுதான் நான் எப்போதும் இவர்களை முட்டாள்கள் என்று சொல்வது. உங்களுக்கு தெரியும், நாக்பூர் அந்த பகுதியில் முஸ்லிம் பகுதிக்கு அருகில் உள்ள கிராமத்தில் முஸ்லிம்கள் இருக்கும் ஒரே ஒரு ஹோட்டல் திறக்க முடியாது. அதற்கான காரணம் முனிசிபாலிட்டி பஞ்சாயத்து 3 மாதத்திற்கு லைசன்ஸ் நிறுத்தி வைத்தது.
முஸ்லிம்கள் நடத்திய கடைகள் உள்ளிட்டவற்றை நிறுத்தி வைத்தனர். அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கத் தொடங்கியது. உத்தரப்பிரதேசத்தில் எப்படி அடக்கினார்கள், அதே நடவடிக்கை மத்திய பிரதேசத்தில் அதே நடவடிக்கை. அனைத்தையும் கிராக் டவுன் செய்தனர். தீவிரவாத பிரச்சாரம் செய்யும் மதரசாவின் லைசன்ஸை எடுத்துவிட்டனர். இந்த வகையிலான சில மசூதிகளின் லைசன்ஸை எடுக்கப் போகிறார்கள். இதுதான் நான் சொல்வது இவர்கள் புத்தி இல்லாதவர்கள் என்பது. பிஜேபி அங்கு ஆட்சி செய்கிறது. பிஜேபி தான் அந்த முனிசிபாலிட்டியை ஆள்கிறது. பஞ்சாயத்தும் அங்கு பிஜேபி தான். அங்கு நுழைந்து குழப்பம் செய்ததற்கான தண்டனை தான் கிடைக்கிறது. ஒன்றையும் விட்டு வைக்காமல் அதற்குள் சாதாரண ஏழை முஸ்லிம்கள் கூட சிக்கிக் கொண்டனர். இதுதான் சாதாரணமாக எப்போதும் நடப்பது. இந்த முட்டாள்கள் காட்டுவதற்கு எதையும் அறியாத முஸ்லிம்கள் சிக்குவார்கள். அவன் நடத்திய தொழிற்சாலை திறக்க முடியாது. அவனது கடைகள், ஷோப்கள், அவனது வியாபாரம், சாலையில் தள்ளுவண்டி வியாபாரம் அதுவும் செய்ய அரசாங்கம் அனுமதிக்காது. RSS அல்லது பிஜேபி அல்ல, அரசாங்கம் அனுமதிக்காது. ஏனெனில் தொப்பியும் போட்டு ஒருவரை பார்க்கக்கூடாது. அந்த மாநிலத்தில் இல்லை. என்ன விஷயம்? எல்லோரும் போய்விட்டார்கள். எங்கே போனார்கள்? இதை எளிமையாகச் சொல்வது குச்சி கொடுத்தது அடி வாங்கியது என்று. தேவையற்ற விஷயத்திற்கு தூண்டுதலாக எந்த காரணமும் இல்லாமல் நுழைந்து குழப்பம் செய்தார்கள். எல்லாம் மிகவும் தூண்டுதலாக இல்லையா? இங்குள்ள ஹமாஸ் ஆதரவாளர்களுக்கு இது பாடமாக வேண்டும். இப்படி போனால் இங்குள்ள இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒன்றாக பிஜேபிக்கு ஓட் செய்வார்கள். அதுதான் பிஜேபியின் வெற்றிக்கு வழிவகுக்கும். ஏனெனில் நீங்கள் மத தீவிரவாதிகளை விட மோசமாக நடந்து கொள்கிறீர்கள். நாக்பூர் இப்போது மிகவும் சமீபத்தியது. உங்களுக்கு தெரிந்தவர்களிடம் கேளுங்கள். அங்கு ஒரு முஸ்லிம் கூட தொப்பி போடவில்லை, ஒரு முஸ்லிம் தாடி வைக்கவில்லை. இதற்கெல்லாம் சுதந்திரமுள்ள ஒரு இடமாக இருந்தது. அங்கு நுழைந்து தேவையில்லாமல் கத்தியது. இப்போது எங்கே போனார்கள்? அங்கு ஒரு வங்காளதேச தொழிலாளர்கள் கூட இல்லை. எல்லோரும் நாடு விட்டு ஓடிவிட்டனர். எல்லோரும் போலீஸ் கஸ்டடியில் சிக்காமல் ஓடுகிறார்கள். அங்கு அருகிலுள்ள நகரங்களில் ஒரு முஸ்லிம் குடும்பம் கூட இல்லை. ஓட்டம் போட்டு ஓடுகிறார்கள். அதைத்தான் சொன்னேன், இந்தியா என்றால் வாழைப்பழ குடியரசு அல்ல. இது இஸ்லாமிய நாடு அல்ல, இது ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டை தொட முயன்றவர்கள் அனைவரும் தோல்வியடைந்துள்ளனர். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காங்கிரசின் பிரியம் அல்ல. இதை புரிந்து கொள்ளுங்கள். பிஜேபி தான் இந்தியாவை ஆள்கிறது. மூன்றாவது காலம் 2 அல்லது 3 காலமாகியதால் தீவிரவாதிகளை கூட்டமாக முடித்துவிடும். இங்குதான் நாக்பூர் இங்குள்ள ஹமாஸ் ஆதரவாளர்களுக்கு கிடைத்த துல்லியமான எச்சரிக்கை. மிகவும் கவனமாக இருங்கள். தேவையற்ற ஒரு விஷயத்தில் தலையிட வேண்டாம். உங்களுக்கு சுதந்திரம் உள்ளது, ஜனநாயகம் உள்ளது. நீங்கள் இங்கு வியாபாரம் செய்யலாம், நீங்கள் இங்கு வாழலாம், நீங்கள் இந்திய குடிமகன்.
ஆனால் தேவையற்ற விஷயத்திற்கு தூண்டுதல் செய்ய வேண்டாம். செய்து முடித்தால் கடுமையான தண்டனையாக இருக்கும். உங்களுக்கு சொந்த நாட்டில் கூட வீடு இல்லாமல் போகும். வீடு இருந்தாலும் இடித்து எறியப்படும். அங்கு சிந்தித்து பாருங்கள், உங்களுக்கு அங்கு மதரசா கூட இல்லை. அதன் லைசன்ஸை தூர எறிந்து விட்டனர். ஒரு மதரசா ஆசிரியரை கூட பார்க்க முடியாது. எங்கே போனார்கள் அவர்கள் எல்லோரும்? இவை அனைத்தும் யார் வரவழைத்தது? நீங்களே வரவழைத்தீர்கள். அதுதான் ஜனநாயகம். இந்தியா என்றால் மீண்டும் சொல்கிறேன், வாழைப்பழ குடியரசு அல்ல, இது தாலிபான் அல்ல, இந்தியா என்று சொல்லப்படும் மகத்தான நாடு. ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் உள்ளது, சுதந்திரம் உள்ளது. இங்கு எல்லோரும் அனுபவிப்பது போல் நீங்களும் அனுபவிக்கலாம். ஆனால் இந்தியாவை சவால் விட வேண்டாம். சவால் விட்டால் இந்த நாக்பூர் அனுபவம் இந்தியாவில் எங்கும் ஏற்பட வாய்ப்புள்ளது. இங்கு பிஜேபி அதிகாரத்தில் வந்தால். ஏனெனில் இதை பார்க்கும் கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் ஒன்றுபடுவார்கள். அடுத்த 26 தேர்தல் எந்த முறையில் நடந்து கொள்ள வேண்டும்? இவை அனைத்தும் ஒரு எச்சரிக்கை. அடிப்படையில் சரியான செய்தி. இந்த ஹமாஸின் தீவிரவாதிகளை ஆதரிப்பவர்களுக்கு கிடைத்த எச்சரிக்கை இதுதான். இந்தியா என்று சொல்லப்படும் நாட்டை காண்பிப்போம். அதற்கான வாய்ப்பை இங்குள்ள ஹமாஸ் ஆதரவாளர்கள் உருவாக்க வேண்டாம். இது உங்களுக்கான எச்சரிக்கை. நாக்பூர் சரியான எச்சரிக்கை. உத்தரப்பிரதேசத்தில் நடந்தது, மத்திய பிரதேசத்தில் நடந்தது, இந்தியாவின் பல மாநிலங்களில் நடந்தது, ஹரியானாவில் நடந்தது, டெல்லியில நடந்தது, மகாராஷ்டிரா வரை வந்தது. அங்கிருந்து தென்னிந்தியாவுக்கு வர பெரிய நேரம் எடுக்காது. இந்தியனாக வாழுங்கள். இந்தியாவில் வாழ்ந்து கொண்டு தாலிபானும் இஸ்லாமிய நாடு கனவு காண்பவனின் நிலை இதுதான். துல்லியமாகச் சொல்லலாம், மாற்றி சிந்திக்க கற்றுக்கொள்ளுங்கள். இதுதான் இந்த வீடியோவின் சரியான செய்தி.